ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, என்று உறங்கும் முன் இதை கேட்டுவிட்டு உறங்கு என்று உன் கனவிலேயே உனக்கான ஒரு செய்தி வரும். உன் மனக்குழப்பங்கள் எல்லாம் தெளிவடையும். இப்பொழுது நான் உன்னிடம் கூறுவதை சற்று கவனமாக கேள். எனது இந்த வார்த்தைகள் எல்லாம் உனக்கு முழுமையாக புரிந்துவிட்டால் இந்த வார்த்தைகள் நிச்சயமாக உனக்கானது. நான் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன், உனக்காகவே வந்திருக்கின்றேன். இதுவரை இறுதி வரை பொறுமையாக கேள். என்னை தேடி நான் அலைந்து கொண்டிருக்கிறாய், எங்கெங்கோ அலைகிறாய். எப்பொழுது என்னை காண்பதற்கு உன் மனம் என்னை தேடுகிறதோ அப்பொழுதே நீ செய்த தவறு மன்னிக்கப்பட்டது. என்ன தவறு செய்தேன் என்று கேட்கின்றாயா? உன் மனதை கேட்டுப்பார். நீயும் ஒரு கட்டத்தில் செய்த தவறை உணர்ந்திருக்கின்றாயா? ஒரு பொழுது என்னிடம் மன்னிப்பு கேட்டும் இருக்கிறாய். இப்பொழுது நீ அதிலிருந்து முழுமையாக வெளிவந்து விட்டாய். அந்த தவறு மன்னிக்கப்பட்டு விட்டது. இனி அதை பற்றிய கவலைப்பட ஒன்றுமில்லை. அதை முழுமையாக மறந்துவிடு. என்னை தேடி தேடி ஓய்ந்து போன நீ நான் உனக்குள் இருப்பதை மறந்து போய் கொண்டே இருக்கிறாய். சித்திரமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் எனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்யும் இடத்திலிருந்து கொண்டு உன்னை வழிநடத்தி கொண்டு தான் இருக்கின்றேன். இது தெரியாமல் நீ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். நான் உன் கண் முன்னே தான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். நீ பேசுவதையும் கவலைப்படுவதையும் என்னிடம் பிரார்த்தனை செய்வதையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். இது தெரியாமல் நீ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். நீ இருக்கும் இடத்தில் நான் உனக்கு காவலாக இருக்கின்றேன். சமீப காலமாக உன்னை சுற்றி ஏதோ ஒன்று தவறாக நடந்து கொண்டிருப்பதைப் போல நீ உணர்ந்திருப்பாய். அதிலிருந்து நீ சென்று காப்பாற்றப்பட்டதைப் போலவும் உணர்ந்திருப்பாய். ஆனால் இது எல்லாம் கனவா அல்லது இது உன் கற்பனையா என்று நினைத்து குழம்பிக் கொண்டிருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, நடந்த எல்லாமும் உண்மைதான். உண்மை ஒரு ஆபத்திலிருந்து நான் காப்பாற்றித்தான் இருக்கின்றேன். நான் உனக்கு பாதுகாப்பாக உன் வீட்டில் அமர்ந்திருக்கின்றேன். நான் உன்னுடன் இருக்கும் பொழுது எதை பற்றியும் கவலைப்படாமல் உண்மையான விசுவாசத்தை என்னிடத்தில் செலுத்து. உனது பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள். என்னிடத்தில் சரணடைந்து விடு. உனது கர்ம பலன்களிலிருந்து நீ செய்த பாவங்களிலிருந்து உன்னை முழுமையாக விடுவித்து விட்டேன். அவற்றையெல்லாம் நீ மறந்துவிடு. உனக்கு வேண்டியதை தகுந்த நேரத்தில் உனக்கு நான் வழங்குவேன். நீ எதிர்பாராத தருணத்தில் உன்னை தேடி நான் வருவேன். உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உனது வசம் பாடி சேர்ந்தவர்களையும் பாதுகாத்து வழிநடத்தி அழைத்துச் செல்வது உன் அப்பாவின் கடமை. உனக்கு ஏதேனும் தவறாக நடந்தாலோ அல்லது ஆபத்து என்றாலோ நீ என்னை அழைக்கும் வரை நான் காத்திருப்பது இல்லை. எல்லாவற்றையும் முன்பே அறிந்து கொண்டு உனக்கு முன்பாக உன் முன்னால் வந்து நின்று கொள்வேன். உன்னை சுற்றி நடக்கவிருக்கும் கெட்ட விஷயங்கள் எல்லாம் நான் தடுத்து விடுவேன். அப்படித்தான் நான் உன்னை எப்பொழுதும் காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். நீ ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கும்போது யார் மூலமாவது நீ கவனமாக இரு என்பதை நான் உனக்கு உணர்த்தி விடுவேன். சில சமயங்களில் உன் கனவுகளிலும் கூட நான் வந்திருக்கின்றேன். சில வாக்கினை உனக்கு தந்தும் சென்றிருக்கின்றேன்.
மறைமுகமாகவோ அல்லது சூட்சுமமாகவோ பல விஷயங்களை உனக்கு உணர்த்தியும் இருக்கின்றேன். எனவே உன்னை பற்றி நீ கவலைப்பட ஒன்றும் இல்லை. உனக்கு ஏதேனும் கூற வேண்டும் என்றால் நான் உன் கனவில் தோன்றுவேன். நீ கவலைப்படாமல் இரு. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நல்லதே நடக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் அப்பா போற்றி. நன்றி, வணக்கம்.